நான்கு பெண் பிள்ளைகள் இருக்கும் ஒரு குடும்பத்தை சுற்றி நடக்கும் கதை தான் மகாநதி. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் இந்த சீரியல் ஆரம்பித்த சமயத்தில் மூத்த மகளான கங்கா குமரன் ஜோடியை முன்வைத்து சீரியலின் கதை நகர்ந்தது. அதன் பின்னர் தடம் மாறி இரண்டாவது மகள் காவேரிக்கு கதையில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. காரணம் காவேரி-நிவின் ஜோடிக்கு இளம் சீரியல் ரசிகர்கள் மத்தியில் கிடைத்த வரவேற்பு. காவேரி-நிவின் காதல் காட்சிகள் ட்ரெண்டிங்கில் இருந்த சமயத்தில் கதையில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தி காவேரிக்கு சந்தர்ப்ப சூழலால் விஜய் என்பவரை திருமணம் செய்வது போல் காட்டப்பட்டது. விஜய் கதாபாத்திரத்தில் சீரியல் நடிகர் சுவாமிநாதன் களமிறக்கப்பட்டார். அதன் பின்னர் சீரியல் சூடுபிடித்தது. இப்போது கிடைத்திருக்கும் வாழ்க்கையை தக்க வைத்து கொள்ள அவர் சொல்லும் பொய்கள், பரிதவிப்புகள், குற்ற உணர்ச்சி, மகனுக்காக ஏங்குவது என அனைத்தும் அந்த ரோல் மீது அனுதாபத்தை ஏற்படுத்துகிறது. காவேரி-விஜய் இடையே பரஸ பர அன்பு உருவாகி, காதலாக மாறிவிட்டது. இப்போது காவேரி-யமுனா காதல் காட்சிகளை பகிர்ந்து, தினந்தோறும் சமூக ஊடகங்களில் பல எடிட் வீடியோக்களை பார்க்க முடிகிறது. இந்த வாரம் மகாநதி சீரியலில் காவேரியின் எக்ஸ் காதலர் நிவினுக்காக காவேரியின் தங்கை தற்கொலை செய்து கொள்கிறார். என்ன நடக்கும் என்பதை அடுத்தடுத்த எபிசோட்களில் பார்க்கலாம். இந்த சீரியல் தமிழ் சமூகத்தோடு ஒன்றிப்போன ஒரு விஷயம் என்று தோன்றுகிறது. இந்த வாரம் முழுக்க பாக்கியலட்சுமி சீரியல் பலரை அழவைத்துவிட்டது. ஹீரோயின் தீபா வந்தால் மட்டுமே அவர் பிழைப்பார் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். தீபாவை தேடி கார்த்திக் அலைகிறார். மருத்துவமனையில் சேர்கிறார் கார்த்திக். ஆனால் கீதா முடியாது என்று மறுக்கிறார். இரட்டை நாயகி இடமாறுவது கொஞ்சம் வழக்கமான கான்செப்ட் தான். அடுத்த என்ன நடக்கும் என்பதை அடுத்தடுத்த எபிசோட்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.